மேசராசி நேயர்களுக்கு புதன் பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் சூரியன், சுக்கிரன் இந்த மூன்று கிரக இணைவுகளால் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி ஒரு மேன்மையான யோக பலன்கள் அமையப்போகுது அப்படிங்கிறது பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நாம பார்க்க போறோம். முத முதலா பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இப்போ மேச ராசி நேயர்கள் அப்படின்னா மேசத்துக்கு அதிபதியான செவ்வாயோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் மேசராசி நேயர்கள். உங்ககிட்ட உண்மை, அன்பு, அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு துணிவான செயல் உங்ககிட்ட இருக்கும். அதே சமயத்துல மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கண்டிப்பா மேசராசி நேயர்களுக்கு அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லை, அதனால பல விஷயங்கள் நீங்க அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்தும் அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு சாதகமா இருந்தும் நீங்க பல கஷ்டங்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிரமங்களும் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா எப்படி இருந்தாலும் மற்றவங்களை கஷ்டப்படாமல் வாழ்றதான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு நிலை, சிந்தனை எப்பவுமே அந்த விஷயத்துல தெளிவா இருப்பீங்க. ஆனா இந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கடந்த காலங்கள் நமக்கு எந்த அளவுக்கு சாதக பாதகங்கள் மாறி மாறி வந்திருந்தாலும் சிரமங்கள் அப்படிங்கிற ஒரு நிலை அதிகப்படியான பாதிப்புகள் இருந்தது உண்மைதான். காரணம், ஜென்மத்தில் ராகு இருந்தது. அதே சமயத்துல உங்களுக்கு இந்த ஜனன கால அமைப்பு பிரகாரம் பார்த்துட்டோம்னா உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி நவ கிரகங்களுடைய மாற்றங்களால் உங்களுக்கு சூழ்நிலைகள் மாறுறது உண்டுங்க. ஆனா அந்த மாற்றங்கள் எதனால ஏற்படுது அப்படின்னா இந்த கிரக பெயர்ச்சிகள் தான். இப்போ இந்த காலகட்டத்துல பார்த்துட்டோம்னாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூன் மாதம் பதினாலாம் தேதி உங்களுடைய மேச ராசியில் இருந்து, அதாவது இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடமாகிய, அதாவது உங்களுடைய தைரிய ஸ்தானத்துக்கு புதன் ஆட்சி நிலையில் அமரப்போறார். அப்போ இந்த ஆட்சி நிலையில் அமரக்கூடிய தருணத்துல பார்த்துட்டோம்னா அப்போ மூன்று கிரக இணைவுகள் ஏற்படுதுங்க. இந்த மூன்று கிரக இணைவு அப்படின்னா சூரியனும் சுக்கிரனும் புதன் ஆட்சி நிலையில் மிதுனத்தில் மூன்றாம் இடமாகிய உங்களுடைய தைரியம், வீரியம், வெற்றிங்கிற ஸ்தானத்தில் இந்த மூன்று கிரக இணைவு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பலத்தையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இது அமைய போகுதுங்க. எதனால நம்ம இந்த அளவுக்கு சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு மூணாம் அதிபதியும் புதன் பகவான். புதன் பகவானுங்கிறது அறிவுக்கு காரகன். ஒரு மனிதனுடைய அறிவு, சிந்தனை, ஞானத்துக்கு காரகமான கிரகம் தான் புதன் பகவான். ஒரு ஜாதகத்துல புதன் மட்டும் ஒரு நல்ல வலுவான நிலையில் இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளவு ஒரு தடுமாற்றமான இக்கட்டான சந்தர்ப்பங்கள் வந்தாலும் தன்னுடைய புத்தி கூர்மையினாலையும் தன்னுடைய அறிவு சார்ந்த திறமையினாலையும் அந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு வந்து அந்த கஷ்டத்தில் இருந்து தப்பிச்சு அவங்க சாதிக்கக்கூடிய ஒரு வெற்றியாளரா வரக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்வுக்கு வர்றாங்கன்னா அந்த புதன் அதாவது அவங்களுக்கு நல்ல நிலையில் இருக்குதுன்னு தான் அர்த்தமுங்க. அதே சமயத்துல சூரிய பகவான் இணைவு அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இந்த மூன்றாம் ஸ்தானாதிபதி ஸ்தானத்துல இந்த சூரிய பகவான் உட்கார்றது உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அதாவது ஐந்தாம் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், அதே மாதிரி நம்மளுடைய குல தெய்வம் சம்பந்தப்பட்டது. இந்த ஸ்தானத்துக்கு உங்களுடைய மேசராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல வந்து அமரும் போது உங்களுக்கு மனசுல கடந்த காலத்துல சில சிரமங்கள் அப்படின்னா நம்ம அடுத்தவங்களுக்கு சில நன்மைகள் செய்தும் தொழில் ரீதியிலையும் வந்து நம்ம சிரமங்கள் அனுபவிச்சும் போட்ட முதலீடு எடுக்க முடியல. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு யாருக்கு நம்ம நல்லது பண்ணணுமோ அவங்களால சில இழப்புகள், மன கஷ்டங்கள், மன சங்கடங்கள் பட்டு அதனால வந்து நம்ம இன்னைக்கு ஒரு கடன் சுமையை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையும் மேசராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல ஏற்பட்டது உண்டு. இந்த காலகட்டத்திலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம், இதிலிருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படின்னு சில முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அந்த முயற்சிகள் முழுமையான உங்களுக்கு பலன் கொடுக்கல. காரணம் கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருந்ததுங்க. அதே சமயம் இன்னைக்கு சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் சம்பந்தப்பட்டவங்களை கூட உங்களுக்கு எல்லாருமே உடைய நட்பு வேணும்னு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா மேசராசி பொறுத்த வரைக்கும் ஒன்று கூடி வாழும் நினைக்கக்கூடியவங்க தான். மற்றவங்களுடைய சப்போர்ட் நமக்கு வேணும்னு நினைக்கிறத விட மற்றவங்களுடைய இணைஞ்சு சமுதாயத்தில் அண்டி வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படைத்தவங்க தான் மேசராசி நேயர்கள். ஆனா அப்படியேப்பட்ட உங்களுக்கு உறவு ரீதியில பார்த்தாலும் சில சலிப்புகள், சில சங்கடங்கள், அதே சமயத்துல யாரை நம்பணுமோ அவங்களால மன கஷ்டங்கள் ஏற்பட்டு விரயம்ங்கிற கூடிய ஒரு நஷ்டத்தை அடைஞ்சு அதனால பண விரயம், மன கஷ்டம், மன வருத்தம், குடும்பம் வரைக்குமே சில பாதிப்புகள்ங்கிற ஒரு நிலை நீங்க பட்ட கஷ்டம் கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா அந்த சூழ்நிலையில் இருந்து நம்ம தனிப்பட்ட ரீதியில சாதிச்சு காட்டணும், வெற்றியாளராக வளம் வரணும், பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும்னு சில முயற்சிகள் எடுத்தீங்க. ஆனா எடுத்திருந்தாலும் அந்த முயற்சிகள் தொண்ணூறு சதவீதம் சக்சஸ்ங்கிற ஒரு நிலை வந்தாலும் ஆனா கடைசி கட்டத்தில் பார்த்தோம்னா மறுபடியும் அது இழப்புகள், அதாவது ஒரு முழுமையா முடிக்க முடியல. ஒரு வேலையே ஒரு இடத்துல செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க நம்பிக்கையா இருப்பீங்க.
நாணயமா இருப்பீங்க. கரெக்டா நம்ம வேலையை பொறுப்பா செஞ்சு முடிக்கணும் தான் நீங்க நினைச்சு செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா நல்லபடியா செஞ்சாலும் அடுத்தவங்க செய்த தவறுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. எந்த அளவுக்கு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அதாவது தொழிலுக்கு வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க வேலை செய்தாலும் அந்த இடத்துல நீங்க வந்து உங்களுடைய நன்மைக்கு, அதாவது உங்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட ஒரு தெளிவான சிந்தனைக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பேர் கிடைக்கல, அடுத்தவன் செய்த தவறுக்கு தான் பழி ஏத்துக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மாதிரி எல்லாமே ஏற்பட்டு, அதனால சில பேருக்கு பார்த்தோம்னா சில பேருக்கு அந்த வேலையை அந்த இடத்துல செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, இடம் மாற வேண்டிய ஒரு கட்டாயம், இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்திருக்கும். ஆனா இந்த நிலையிலிருந்து, அதாவது வேலையில ஒரு இடத்துல நிரந்தரமா நம்மளால வேலை செய்ய முடியல, இடமாற்றங்கள் அடிக்கடி நடக்குது, ஒரு இடத்துல ஒரு பிடிமானம் கிடைக்கல, ஆரம்ப காலத்துல இருந்த ஒரு மன அமைதி, மன சந்தோஷம் இந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷ காலகட்டத்துக்குள்ள எல்லாமே ஒரு நெருக்கடிகளா இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட விதமும் வருமானம் வர்றது தெரியுது, ஆனா எந்த பக்கம் போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. வரவுக்கு மிஞ்சிய செலவுகள், குடும்பத்திலையும் தேவையில்லாத விரயங்கள், இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக இணைவுகள் கண்டிப்பா உங்களுக்கு அறிவு சார்ந்தது மட்டும் இல்லை, உள்ளத்தில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு கண்டிப்பா அமையும். ஏன்னா இந்த மூன்று கிரக அமைப்பும் கரெக்டா ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி ஸ்தானத்தை பார்க்கும்போது கண்டிப்பா முன்னோர்களுடைய சொத்து பிரச்சனைகள், இடம் வாங்கினதுனால சில சட்ட சிக்கல்கள் இருக்குது, அதனால வந்து அந்த பிரச்சனை தீர்வு வரல, நம்மளுடைய சொத்து இருந்தும் அதை நம்ம அனுபவிக்க முடியல, அதாவது ஏதாவது ஒண்ணு விரயம் பண்ணி பிரச்சனைகள் தீர்க்கலாம், புதிய ஒரு வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னாலும் அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும் போது அது தாமதமாகிறது, தள்ளி போறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை அழு அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா அதாவது இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி தெளிவான ஒரு சிந்தனையோட தன்னம்பிக்கையோட ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு அது திருப்திகரமா முடிச்சு காட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குதுங்க. அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை இந்த நேரத்தில் தீர்க்கணும்னு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா முடியும். அது வேலையா இருந்தாலும் சரி, இல்ல சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி. ஏன்னா மேசராசி நேயர்கள் பொறுத்த வரைக்கும் உழைப்பால் உயர்ந்தவங்கன்னு சொல்லலாம். நம்பிக்கை நாணயத்துக்கு பேர் போனவங்க தான் நீங்க. ஆனா அப்படியேப்பட்டவங்க இன்னைக்கு வேலையிலையும் சிக்கல், சிலருக்கு பார்த்தா குடும்பத்திலையும் சில பிரச்சனைகள். குடும்ப பிரச்சனைகள் எப்படின்னா, கணவன் மனைவி ஒற்றுமையா வாழ்ந்து ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தவங்க கூட இந்த நேரத்துல சின்ன சின்ன சங்கடங்கள் பெருசுபடுத்தி அந்த பெரிய பிரச்சனைகளா உருவு எடுக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் கடந்த காலத்துல ஏற்பட்டது உண்டு. ஆனா அதனால சிலருக்கு பார்த்தோம்னா கணவன் மனைவி முத மாதிரி சந்தோஷமா இல்லைங்க, ஒரு மகிழ்ச்சியே இல்லை, எல்லாம் இருந்தும் சந்தோஷம் இல்லை, எது எடுத்தாலும் சின்ன சின்ன பிரச்சனை கூட பெருசாகுது. இன்னைக்கு ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? நம்ம எல்லாருக்கும் நல்லதான் செய்யறோம், நல்லதுதான் நம்ம வந்து மத்தவங்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறோம். ஆனா நமக்கு பார்த்தோம்னா தேவையில்லாத சில குழப்பங்கள் வந்து இன்னைக்கு மன நிம்மதி இழக்கக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாம் ஏற்படுது. அப்படிங்கிற அந்த வருத்தங்கள் போகக்கூடிய ஒரு காலமா இந்த நேரத்தில் இருக்குங்க. அப்படிங்கிறதுனால குடும்ப சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அதாவது பொருளாதார வெற்றி அப்படின்னா இன்னைக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விதங்கள் கூட சிலருக்கு குடும்பத்துல குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கல்வி கிடைக்கணும், இன்னைக்கு நல்ல ஒரு படிப்புல நல்ல மார்க் எடுக்கணும், ஒரு நல்ல காலேஜ் சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஐயோ வருமா வராதா, மார்க் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனா அந்த பயம் கண்டிப்பா தேவையே இல்லை. ஒரு நல்ல மதிப்பெண்கள் வரும். ஒரு நல்ல படிக்கக்கூடிய இந்த புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா கல்வி சார்ந்த விஷயங்கள், நல்ல ஒரு கல்லூரி, நல்ல ஒரு படிப்பு சார்ந்த நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நன்மைகள் இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கிறதுனால கண்டிப்பா வேலையிலும் சில வெற்றி வாய்ப்புகள் அமையும். குடும்ப ரீதியிலும் மனக்குழப்பங்கள் தீரும். அதே சமயத்துல வீட்டில் சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பா அதாவது முயற்சிகள் எடுத்தீங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பதனால முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா ஒரு வெற்றி சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு மனத்திற்கு ரொம்ப ஒரு திருப்திகரமான சில செயல்பாடுகள் நீங்க செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த கிரக இணைவு அதாவது ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே பதினஞ்சு நாள் நடந்தாலும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதிர்காலத்துக்கு தேவையான சில வாய்ப்புகளை அமைகிறதுனால முயற்சிகள் எடுங்க, நிச்சயம் முன்னேற்றம் மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதிங்க. அதே சமயம் இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன். இந்த கோச்சார பலன்கிறது உங்களுடைய ராசியை வச்சு நம்ம சொல்லி இருக்கிறோங்க. ஆனா இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுடைய லக்னம் என்ன, என்ன தசா புத்தி நடக்குது, இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தசா புத்திக்கும் அதாவது இந்த கோச்சாரத்துக்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம் இருக்குது, இதை ரெண்டையும் இணைச்சு பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்துல முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கலாங்க. முழுமையான பலன்கள் தெரிஞ்சு வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.